முனிவருடன் ராமரும் இலக்குமணரும் பாலை நிலம் புகுதல்.
வணக்கம் நண்பர்களே. முந்தைய பாடல்ல விசுவாமித்திர முனிவர் ராமபிரானுக்கு அந்த ஆசிரமத்தோட புனிதத்தை பத்தி, அது சிவபெருமான் யோகம் செஞ்ச இடம்னு எவ்வளவு அழகா அற்புதமா விளக்கினார்னு பார்த்தோம். அப்படி கேட்டு வியந்து நிக்கிற ராம இலக்குமணர்களை இப்போ அடுத்த கட்டத்துக்கு அழைச்சிட்டு போறாரு. அந்த பயணத்துல அடுத்ததா என்ன நடக்குதுன்னு கம்பர் தன்னோட தீந்தமிழால எப்படி சொல்றாருன்னு பார்க்கலாமா?
என்று அவ் அந்தணன் இயம்பலும் வியந்து அவ் வயின் சென்று வந்து எதிர் எழும்செந் நெறிச் செல்வரோடு அன்று உறைந்து அலர்கதிர் பரிதி மண்டலம் அகன் குன்றின் நின்று இவர ஓர் சுடுசுரம் குறுகினார்.
சரி என்று அவ் அந்தணன் இயம்பலும் அப்படின்னா என்ன? அந்த விஸ்வாமித்திர முனிவர் தான் இவ்வளவு நேரம் பாடி புகழ்ந்தாரே, அந்த ஆசிரமத்தோட சிறப்பை, புனிதத்தை, இறைவனுக்கே உரிய இடமுன்னு எடுத்து சொன்னாரே, அப்படி கேட்டு முடிச்சதும் அந்த இளவரசர்கள் என்ன செஞ்சாங்க? வியந்து அவ் வயின் சென்று ராமபிரானும் இலக்குமணரும் அதை கேட்டு அவ்வளவு வியந்து போனாங்க. ஆஹா, இவ்வளவு பெரிய புண்ணிய தலத்துல நாம இருக்கோமான்னு ஆச்சரியப்பட்டாங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு வந்து எதிர் எழும் சென் நெறி செல்வரோடு அங்கே அந்த ஆசிரமத்துல ஏற்கனவே வாழ்ந்துட்டு இருந்த தவமுனிவர்கள், பெரியோர்கள், அறநெறியிலே வாழ்ந்துகிட்டு இருந்த சான்றோர்கள் எல்லோரும் ராமனையும் இலக்குமணனையும் பார்த்ததும் அடடே, இளவரசர்கள் வந்திருக்காங்கன்னு அன்போட எதிர்கொண்டு வரவேற்றாங்க. இந்த செந்நெறி செல்வருங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். நல்ல வழியில அறத்தோட வாழக்கூடிய உத்தமர்கள்னு அர்த்தம். அன்று உறைந்து அப்படி அங்கே வந்து அந்த முனிவர்களோட அன்பான உபசரிப்பை ஏத்துக்கிட்டு அன்னைக்கு ராத்திரி முழுவதும் அந்த ஆசிரமத்திலேயே தங்குனாங்க. ஆசிரம வாழ்க்கை, முனிவர்களோட உரையாடல்னு அது அவங்களுக்கு ஒரு மறக்க முடியாத அனுபவமா இருந்திருக்கும் இல்லையா? அலர் கதிர் பரிதி மண்டலம் அகன் குன்றின் நின்று இவர். ராத்திரி முடிஞ்சு பொழுது விடிஞ்சது. அலர் கதிர் அண்ணா விரிந்த கதிர்களை உடைய, பரிதி மண்டலம்னா சூரியன். அந்த சூரியன் தன்னோட ஒளிக்கதிர்களை நாலாபுறமும் பரப்பிக்கிட்டு அகன்ற மலையின் உச்சியிலேருந்து மேலெழுந்து வந்துட்டான். ஆஹா, புது பொலிவோட ஒரு புது நாள் பிறந்திருக்கு. ஓர் சுடுசுரம் குறுகினார். அடுத்த நாள் விஸ்வாமித்திர முனிவர் முன்னாடி நடக்க ராமனும் இலக்குமணனும் பின்னாடி தொடர அப்படியே கொஞ்ச தூரம் நடந்தாங்க. எங்க வந்து சேர்ந்தாங்க தெரியுமா? கால்களை சுட்டெரிக்கக்கூடிய பாலைவனம். சுடுசுரம் அப்படின்னா சுட்டெரிக்கக்கூடிய பாலைவனம். குறுகினார்னா வந்து சேர்ந்தாங்க. ஒரு பக்கம் சிவபெருமானே யோகம் செஞ்ச புனிதமான ஆசிரமம், அடுத்த நாள் காலையிலேயே கால் வெந்து போகக்கூடிய சுட்டெரிக்கக்கூடிய ஒரு பாலைவனம். என்ன ஒரு முரண்பாடு! கம்பர் எப்படி காட்சிகளை மாத்தி மாத்தி நம்ம கண் முன்னாடி கொண்டு வர்றார் பாருங்க. இதுதாங்க கம்பர் பாடுற அழகு. ஒரு இடத்தோட புனிதத்தை சொல்லிட்டு அடுத்த நொடியே ஒரு பாலைவனத்தோட கொடுமையை காட்டுறார். இந்த பயணம் ராமபிரானுக்கு எதை உணர்த்தப் போகுது, எந்த பெரிய சவாலை கொண்டு வரப்போகுதுன்னு கம்பர் எவ்வளவு சுவாரஸ்யமா நம்மள அடுத்த பாடலுக்கு அழைச்சிட்டு போறார். அப்படி அவர்கள் மூவரும் சென்று அடைந்த அந்த சுட்டெரிக்கும் பாலை நிலத்தை பற்றியும் அதன் கொடூரமான வெப்பத்தை பற்றியும் அடுத்த பாடல்ல கம்பர் மிக அற்புதமா வர்ணிப்பார். எவ்வளவு அழகான பயணம் இது!